உங்கள் வீட்டில் இதை மாதிரி தீந்து போன பேபி க்ரீம் டப்பா இருக்கிறா நீங்கள் தூக்கி போடாதீங்க. நான் இதை மாதிரி தான் தூக்கி போட்டு தூக்கி போட்டு எவ்வளோ ரூபாய் வேஸ்ட் பண்ணியிருக்கிறேன்னு எனக்கு இப்போ தான் தெரியுது. இது எங்கள் வீட்டில் காலியான டப்பா தான் பாருங்கள். நான் வந்து எவ்வளோ அமுத்தி பார்த்த பிறகு வரவே இல்லை. தட்டு தட்டுன்னு தட்டினா கொஞ்சமாக க்ரீம் வருது. நம்ம அவசர நேரத்தை இப்படி தட்டிகிட்டு இருக்க முடியாது. இன்னொன்று கூட குழந்தைங்க யூஸ் பண்ணுறது அவங்க இப்படி தட்டி தட்டி எடுத்துக்கிட மாட்டாங்க. அதனால் வந்து நான் தூக்கி போடாமல் நான் என்ன பண்ணேன்னா ஒரு 2-3 டைமாக இதை மாதிரி தான் நான் எடுத்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இது வந்து நான் க்ரீம் வந்து யூஸ் பண்ணி தீந்து போன டப்பா. அந்த டப்பாவில் நான் எடுத்து வைக்கிறேன். நீங்கள் வேறு ஏதாவது டப்பா குட்டி டப்பா இருந்தால் கூட எடுத்து வைக்கலாம். இதுக்குள்ளே பாருங்கள் எவ்வளோ க்ரீம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இதை நானும் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நம்ம இதில் வச்சுக்கலாம். இப்படி கட் பண்ணி எடுத்துட்டோன்னா நமக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். குழந்தைங்களுக்கும் போடுறதுக்கு இந்த டப்பானா அவங்க ஓப்பன் பண்ணி போடுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். எங்கள் வீட்டில் வந்து குழந்தைங்களுக்கு வந்து வேறு க்ரீம் எதுவுமே யூஸ் பண்ண முடியாது. ஏன்னா வேறு க்ரீம் யூஸ் பண்ணால் அவங்களுக்கு ரேஷஸ் மாதிரி வந்து ஒரு மாதிரி வெள்ளை வெள்ளையாக முகத்தில் விழுந்துடும். அதனால நான் இந்த பேபி க்ரீம் தான் யூஸ் பண்ணுவேன். நீங்களும் உங்கள் வீட்டில் பேபி க்ரீம் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இனிமேலாலும் தூக்கி போடாதீங்க. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னுடைய சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.